Um, so ellen or, or Param star Romba uh, like la i mean recently released zagomoda the lord nala or dialogue it's like uh, universe hears us when we give how much hard work we put to that universe definitely hears us right ellen correct. ஸோ யா இந்த படம் ஒரு இந்த வருஷம் லஸ் இட்ஸ் பீன் இலவன் இயர்ஸ் ஃபார் மீ தமிழ் சினிமாவில் அண்ட் திரு தமிழ் சினிமாவில் இருக்கும்போது போக போக எவ்ரி டே வந்து எனக்கு வந்து நான் வந்து சினிமாதான் காதலி காதலிக்கிற மாதிரி இருக்கு நடிக போராட்டம் நடிகை ஓரோர் நாள் ஐ திங்க் ஹவ் டன் அரவுண்ட் என்னோட பொறுத்த வரைக்கும் ஒரு ட்வெண்ட்டி சிக்ஸ் ஃபிலம் அண்ட் திஸ் இஸ் மை டொண்ட்டி செவன் ஃபில்ம் அதில் சில ஃபில்ம் ரிலீஸே ஆகலை ஆனால் டே இட் வில் பி லைக் எஞ்சி உடனே இன்னைக்கு ஒரு நல்ல கதை கேட்போம் ஒரு கதைக்கே ஒரு கேரக்டருக்கு எப்படி பர்ஃபார்ம் பண்ண முடியும் அந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருப்போம் அதே ஒரு டைமில் ரொம்ப ஒரு கஷ்டமான டைம் நம்ம கொரோனா டைம் காலத்தில் எங்கிட்ட ஒரு கால் வருது இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கதை பண்ணுறீங்களா என்ன கண்டிப்பாக பண்ணுறோம் அதோட வாலியோட இந்த படம் ஒரு டைரக்டர் வாலி மோகந்தாஸ் அவங்களோட ஒரு முதல் படம் ஈஷ் சொல்லிவிட்டு ஒரு படம் படம் பண்ணும்போது அஞ்சு நாள் ஷூட் பண்ணிட்டோம் ஷூட் பண்ணி முடிஞ்சிச்சு படம் படம் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு அதுக்காக வெயிட் பண்ணி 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 இப்போ வரைக்கும் படம் வரல சரி இத முடிஞ்சிச்சு கதை அதுக்கப்புறம் வந்து லெட்ஸ் கம் டு மை i mean my best friend you can say one of my i mean you're my best friend okay like uh, my best friend obviously the producer of the film <laughs> he's actually my very close friend okay uh, like in a coward or six six seven years stereo all close படம் பற்றி அதுக்கு முன்னாடி இந்த படம் முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணும் இஸ் அ ஃபேன்டாஸ்டிக் ஹியூமன் பீங் லைக் அவங்களோட பொண்ணாக பொண்டாட்டி கூட என்னோட ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட் எப்படி யோசிக்க எதிர்பார்க்குறீங்க அவங்க அம்மா அப்பா எல்லாரும் என்னோட ஆ தேங்க் யூ அங்குல் ஆண்ட்டி எவ்வளோ ஒரு சூப்பரான ஒருத்தர் வல்த்துட்டாங்கன்னு தான் சொல்லுவோம் எடுங்க இருங்க ஆ ஜெயனுலா லைஃப்லே என்னோட எதுக்கு என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் சொல்கிறனா என் லைஃப்பில் என்ன பிரச்சனை இருந்தாலும் ஜெகதீஷ் இதுவும் ஆயிடுச்சுடா என்ன பண்ணுறது சரி சரி கவலைப்படாது செட் ஆயிடும் செட் ஆயிடும் அதே மாதிரி அந்த ஒரு பர்டிகுலர் பீரியடில் அவங்க சும்மா என்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த சினிமா பற்றி பேசிட்டு முடிச்சிடுவோம் அந்த ஒரு ஜோனில் நான் வாலி கூட்டிட்டு வாலியோட முதல் படம் பணம் முதல் படமும் ரிலீஸ் ஆகுதுனால பட் அவங்களோட மேக்கிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஐ டோல் வாலி எப்படியாச்சும் எனக்கு ஒரு கம்பேக் வேணும் தமிழ் சினிமாவில் எனக்கு பர்ஃபார்ம் பண்ண தெரியும் ஆனால் எந்த எந்த ஒரு டைரக்டர் எனக்கு பர்ஃபார்ம் பண்ணி வச்சுருவாங்க எனக்கு தெரியல ஸோ நான் ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன் ஒரு ப்ரொடியூசரோட லிங்க் பண்ணிவிட்டு ஒரு படம் பண்ணலாம் அப்படியே ஒரு ஏஞ்சல் யூனிவர்ஸ் ஜஸ் மீ அப்படியே ஒரு ஒரு நாள் இவங்க ஃபோன் பண்ணி இவங்க ரெண்டு பேர் மீட் பண்ணிட்டு வச்சு வச்சுட்டு முடிஞ்சிச்சு கதை அங்கே இவன் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க வி ஆர் டூயிங் ஒன் ஃபில்ம் வித் யூ வித் மீ ஜக்தீஷ் சொல்கிறாங்க ட்விங் மன்ஃபுல் வித்யூ வித் மீ யாருடா டிரெக்டர் இல்லை யோ ஃபேவரெட் வாலி மோகன்தாஸ் ஏய் என்னடா சொல்கிறேன் முடிச்சி சா முடிச்சிச்சு காதே ஸோ பிடிச்சியா பிடிச்ச டிரெக்டரும் கிடச்சிருக்கே பிடிச்ச ப்ரொடியூஸரும் கிடச்சிருக்கேன் படம் வந்து பட் ஜோக்ஸ் அப்பார்ட் நம்ம வந்து இந்த படமுக்கு நம்ம எல்லாரும் லைக் ஸ்டார்டிங் ஃப்ரம் ஆல் த ஆக்டர்ஸ் பட் மோஸ்ட் ப் ஷேன் வெல்கம் டு தமிழ் சினிமாஸ் இதே இலவன் இயர்ஸ் பேக் ஐ ஆல்சோ கேம் லைக் திஸ் பட் யூ ஹாவ் அ கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி ஐ மஸ்ட் சே திஸ் அண்ட் ஆல் த காஸ்ட் அண்ட் க்ரியூ எவ்ரிபடி எல்லாரும் நம்ம இந்த படமுக்கு அவ்வளோ ஹார்ட் ஒர்க் I will never and I am standing here and said, "Yes, this is my year 2024. I am definitely coming back." That's like, good. and I uh, am really coming back, and uh, I never gave up. Now, with the way it? நான் தமிழ் கற்றுக்கிட்டேன் நான் வந்து என்னால் என்ன பணம் முடிஞ்சிச்சு அதை நான் பண்ணியிருக்கேன் கடவுள் இருக்காங்க அதுதான் ஒரு எக்ஸாம்பிள் அண்ட் சாம்சிய சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் த பியூட்டிஃபுல் மியூசிக் சரண் அண்ட் ஐ மஸ்ட் சி டு ஆல் த ஏடிஸ் ஃபேண்டாஸ்டிட் நீங்கள் எல்லாமே நம்ம படம் எப்படி பண்ணி முடிச்சிடுவோம் புதுக்கோட்டை செம்ம ஹீட்டில் இவங்களை நின்று நின்று ஆர்டிஸ்ட் கூப்பிடுவாங்க நின்று நின்று எல்லாருக்குமே கோஆர்டினேட் பண்ணி திட்டு வாங்கி நம்ம இன்னைக்கு பேர் வாங்கிட்டு போறோம் ஆனா அவங்கள வந்து பாவம் சோ அண்ட் நேஹாரிகா வெல்கம் டு தமிழ் சினிமாஸ் யூ ஆல்ரெடி டிட் ஒன் ஃபிலிம் ஹியர் சோ கலை லெட் மீ கம் டு கலை ஃபர்ஸ்ட் டே சீன் ஓபன் பண்றாங்க நான் யோசிக்கிறேன் ஐயோ இவங்கள வந்து பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்றாங்க

They are all standing here for some reason I must say. And Wali, uh, all the very best. You have done a great job, I heard. So yeah, that's all. Thank you so much and uh,